தம்பி, நாங்க பதவி பகுதியிலிருந்து அதிகாரத்திலிருந்து அரசியலிருந்து வரல தம்பி. சிறைக்குள்ளிருந்து ஆரம்பித்த ஒரு கட்சி தம்பி நாம் தமிழர் கட்சி. சிறைக்குள்ள இருந்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. நாங்கள் கொளுத்த பணத்துக்குள்ள இருந்து வரல தம்பி. அழுகி போன பிண குவியலுக்குள்ள வந்தவங்க தம்பி. நாங்கள் தாலாட்டு கட்டு வளர்ந்தவங்க இல்லை. ஒப்பாரியிலும் ஓலத்திலும் வளர்ந்தவர்கள். ரத்தத்திலும் கண்ணீரிலும் கரு கொண்ட பிள்ளைகள் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள். கோட்பாடு புதிதல்ல, பல ஆயிரம் ஆண்டுகளாக எனக்கு இருக்குது. குடிதலி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதலி நிற்கும் உலகு. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும். துணி உடைமை தூங்காமை கல்வி மூன்றும் நீங்காமை நிலநாண்பதற்கு. அஞ்சாமை அறிவு ஊக்கம் ஈகை இந்நான்கும் எஞ்சாமை வேந்தருக்கு அழகு. மணி நீரும் மண்ணும் மலையும் அணிலிலர் காடும் உடையது அரண். நல்லாண்மை என்பது ஒருவருக்கு தான் பிறந்த இல்லாண்மையாக்கி கொளல். இதெல்லாம் யாரு? நாங்க சொல்லல, நாங்க சொல்லல. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மறைமொழியை வகுத்து தந்த வள்ளுவ பெருமகனார் தந்த கொள்கை கோட்பாடு செயல்படுத்தத்தான் ஒருத்தனும் இல்லை. சுத்தம் சுகந்தரும் எல்லா சுவற்றிலும் எழுதியிருக்கு. இறங்கி கூட்டுபவன் யார்? கூட்டியவன் அவன், கூட்ட நிற்பவர்கள் நாம். இதை மனதில் வச்சுக்கணும். எழுதுறது எல்லாருக்கும் எளிது, அதையும் அவனே பாடுகிறான். சொல்லுதல் யாருக்கும் எளி அறியவாம், சொல்லிய வண்ணம் செயல். சொல்றதெல்லாம் சொல்ல, அப்படி பண்ணிருக்கணும், இதை இப்படி பண்ணிருக்கணும், அந்த இடத்துல அப்படி பேசிடக்கூடாது. ஏ பேசு, நீ செய்ய யாரு வேணாம். நாங்கள் வருவதற்கு முன்பு இந்த வேலையை செய்ய நிறையா இருந்தார்கள். ஆனால் இதே இடத்திலே உறுதியாக நிலைத்திருந்தார்களா? இல்லை. அதான் அங்க இருக்க சிக்கல் தம்பி. என் அளவிற்கு இந்திய அரசியல் நிலத்தில் நெருக்கடியை சந்தித்த ஒருவனை இந்தியாவிலே இருக்க முடியாது. ஆனால் யாருக்காவது தெரியுமா கண்ணு? கடவுச்சீட்டு கிடையாது, கேட்டா கிடைக்காது. நூத்தி முப்பத்தெட்டு வழக்கு தினம் அங்கவா இங்கவான் அலக்களிப்பான், மிரட்டுவான். உன்னை கொன்றுவேன்னு மட்டும் சொல்ல முடியாது. ஏன்? அதுக்கு பயப்படுறாள் அவன் இல்லைன்னு அவனுக்கு தெரியும். ஏன்? அப்படிப்பட்ட தலைவனின் பிள்ளை, அப்படிப்பட்ட தலைவனின் வளர்த்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள். ஓடா அப்படின்னு எங்களுக்கு உயிரும் மயிரும் ஒன்று தான். உதிர்ந்தா ஒரு மயிரும் போயிட்டே இருப்போம். எங்களுக்கு ஒன்றும் கிடையாது. வீட்டை விட்டு வெளியில வரும்போதே வாக்கி அரிசி போட்டு தான் வர்றது. அதனால சாவை கண்டு அஞ்சுகிறவன் வீரனாவே இருக்க முடியாது. ஏன் இவ்வளோ பெரிய அதிகாரங்களை எடுத்து ஏ வாப்பா போப்பா அப்படிலாம் எவன் சொல்றான்?